வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மேல இருக்கிற அந்த டேரிஃபை பத்தின ஒரு மறைமுகமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நாங்க ரீகன்சிடர் பண்றோம், அந்த டேரிஃப் கட் பண்றதை வந்து நாங்க திரும்பியும் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மூவை எப்படி பாக்குறீங்க? இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
தாக்கம் ஒன்று இருப்பாது, நல்ல செய்தி தானே இது. ஸோ டேரிஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி அடிக்கடி ட்வீட் பண்ணிட்டே இருக்காரு. Mister Modi is a great friend, India is a great country அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவல் ட்ரேட் டீல் வந்து இன்னும் சைன் ஆகுறதா இல்லையான்னு தகவல் இல்லை. பட் இவர் வந்து எங்க பேசியிருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, I think அந்த இந்தியன் அம்பாசிடர் அங்கே செனட்ல கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அந்த சமயத் கன்ஃபர்மேஷன் ஸ்பீச் போது ட்ரம்ப் என்ன, அவர் இந்தியா சம்பந்தப்பட்ட இது இல்லையா, இந்தியாவுக்கு வரப்போறாரு. ஸோ அதனால இந்தியாவை பற்றி கொஞ்சம் நல்லா பேசி, அதே சமயத்தில் Mister Modi is a great friend, நான் வந்து டேரிஃப் டாக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு, சமீபத்தில் நான் வந்து அந்த டேரிஃப் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொல்றபடி நடந்துடுத்துனா அமோகமா இருக்கும். Because that is what இந்தியாவோட எஃப்ஐஐ ஃப்ளோஸ் பார்த்தீங்கன்னா அது டேரிஃப் காரணம் தான் மெயினாக நான் ஒரு காரணமாக யோசிக்கிறேன் இந்தியாவிலேருந்து அவங்க பணம் வெளில எடுக்கிறதுக்கு. ஸோ அது திரும்பி வந்தாலே இந்தியன் பொருளாதாரத்துக்கும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் சரி, ரெண்டுமே நல்ல செய்தி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனால் சொல்லிட்டே இருக்காரு. ஸோ இந்த புலி வந்த கதை மாதிரி இருக்குது. அப்பப்போ இந்த புலி வரும் புலி வரும்னு சொல்லிட்டு என்னைக்கு புலி வருதுன்னு தெரியல. பட் புலி வந்துட்டா நல்லதுதான் அந்த விதத்துல. ஸோ ஒரு நல்ல சிக்னல் தான் இது சொல்லுவேன்னா. ஸோ இதை வச்சுட்டு கூடிய சீக்கிரம் ஒரு மாசத்துக்குள்ள ட்ரேட் டீல் சைன் ஆச்சுன்னா இந்தியாவுக்கு நல்ல பொருளாதாரத்துக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் ரெண்டுத்துக்கும் நல்லது.
எஃப்ஐஎஸ் இந்தியால இருந்து அதிகமா வெளியில போறதுக்கு இந்த டேரிஃபோட நியூஸ் இல்ல டேரிஃபோட இம்பாக்ட் ஜாஸ்தி காரணம் அப்படின்னு சொல்றீங்க. எக்ஸாக்டா அதுக்கு என்ன ரீசன் சார்?
எக்ஸாக்டா என்ன ரீசன்னா, நீங்க பாருங்க, இப்போ நம்ம இந்தியாவோட வேல்யூவேஷன் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்கு. 6.5% ஜிடிபி க்ரோத் டேரிஃபுக்கு முன்னாடி இருந்தது, இப்பவும் அப்படிதான் இருக்கு. எஸ்என்பி கூட இந்தியாவை அப்கிரேட் பண்றாங்க. அப்பயும் எஃப்ஐஎஸ் வரல அப்படிங்கிறதுக்காக தான் ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேல்யூவேஷன் இந்தியா எப்பவுமே கொஞ்சம் காஸ்ட்லி மார்க்கெட் தான் மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணா 10-15 வருஷமா எடுத்துக்கணும் கூட. ஆனா என்னன்னா, ஏன் அந்த ஹை வேல்யூவேஷன்ல எஃப்ஐஐ வந்து லாஸ்ட் இயர் செப்டம்பர் வரைக்கும் கடந்து நல்ல இன்ஃப்ளோஸ் பண்ணிட்டே இருந்தாங்க? என்ன காரணம்னா ஃபியூச்சர் க்ரோத், அதாவது இன்னைக்கு இருக்கிற 6-7%லேருந்து இந்தியா வந்து ஒரு 8-10, சைனா எப்படி வளர்ந்ததோ 2000லேருந்து 2020 வரைக்கும் அந்த மாதிரி நம்ம வளர்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்வையில அந்த வேல்யூவேஷன் பிஇ ரேஷியோ அதிகமா இருந்தாலும் பிஇஜின்னு ஒரு ரேஷியோ இருக்கு, பிரைஸ் ஏர்னிங்ஸ் டு க்ரோத். இந்தியாவோட ஃபியூச்சர் க்ரோத் வளர, இன்னும் வளர க்ரோத்தை வச்சு அவங்க இந்தியா நல்லா பொருளாதாரம் வளர்ந்தா ஸ்டாக் மார்க்கெட்டோட ஏர்னிங்ஸும் வளரும் நம்பி போடுனாங்க.
இந்த டேரிஃப் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த ஃபியூச்சர் குரோத்ல ஒரு தடையை போட்டிருக்கு. ஏன் சொல்றேன்னா, இப்போ இந்தியா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ்ல, உலக எக்ஸ்போர்ட்ஸ்ல 2% தான் நம்ம ஷேரு, சைனாவுக்கு வந்து 14% ஷேரு. ஆனா பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா சைனாவும் இந்தியா ரெண்டுமே கிட்டத்தட்ட உலக பாப்புலேஷன்ல 20% ஒரு நாட்டுக்கும். ஸோ சைனா அந்த 20% பாப்புலேஷனை வச்சு 14% உலக எக்ஸ்போர்ட்ஸ்ல ஒரு பாகம் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்தியா வளரும், இந்த 2%ல இருந்து நம்ம 14க்கு போகலைனாலும் ஒரு 5-6 போனா கூட 3 மடங்கு எக்ஸ்போர்ட் வரும். ஆனா அந்த எக்ஸ்போர்ட் வர்றதுக்கு சைனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சைனா வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது, அமெரிக்காவிலிருந்து இம்போர்ட் பண்றது ரெண்டும் நெட்டா பாத்தீங்கன்னா ட்ரேட் சர்ப்ளஸ் $400 பில்லியன். அதனால பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் ஒரு பெரிய அமெரிக்க சைனீஸ் பொருளை வாங்கக்கூடிய ஒரு நாடு. அது வந்து சைனா பிளஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணி சைனாலேருந்து என்ன, சைனாவோட லேபர் பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கு, சைனாவோட காஸ்ட் ஆஃப் லேபரும் ஏறி எடுத்து, ஸோ அண்ட் சைனாவும் அமெரிக்காவும் கூட பொலிட்டிக்கலி கொஞ்சம் அப்போசிங்ல இருந்ததுனால இந்தியாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. சைனா பிளஸ் ஒன்ல இந்த மேனுஃபேக்சரிங் இந்தியாவுக்கு மாறும், அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுங்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷன் இருந்தது. அந்த விஷனை நம்பிட்டு தான் அவங்க நிறைய பணம் இந்தியன் மார்க்கெட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 800 பில்லியனுக்கு கொஞ்சம் கம்மி, $780 billion FII total investment இந்தியாவில் இருக்கு. பட் இந்த டேரிஃப் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, அந்த டேரிஃப்ல நம்ம தாக்கி நம்மளை வந்து இன்னும் 25க்கு மேல இன்னொரு 25 ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால தாக்கினதுனால அவங்களுக்கு இந்த ஃபியூச்சர் க்ரோத் ஆஃப் இந்தியா எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட்டை வந்து யூஎஸ் மீறி வளர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா யூஎஸ் என்ன காரணம்னா, உலக பொருளாதாரத்துல யூஎஸ்க்கு 30% ஷேர். ஸோ கிளியரா நீங்க வேர்ல்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு 30% ஒரு பெரிய ஜாம்புவான் கண்ட்ரியை வந்து நம்ம இக்னோர் பண்ண முடியாது. ரெண்டாவது என்ன, US high cost high value goods வாங்குறதுக்குரிய தகுதி. ஏன்னா அவங்க per capita income $90,000 per person, China 13,000, நம்ம வந்து 3,000க்கு கம்மி. ஸோ நம்மளோட லோ காஸ்ட் பேஸ்லேருந்து இந்த ஹை காஸ்ட் ஹை எக்கானமிக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா நல்ல ப்ராஃபிட்ல பண்ணலாம். ஸோ இந்த ஆசை இருந்தது, இந்த ஒரு ட்ரீம் இருந்தது. அந்த டேரிஃப் வந்து அந்த ட்ரீமை உடைச்சிடுச்சு. ஏன்னா 50% டேரிஃப் போட்டா நம்ம எப்படியும் கம்பீட் பண்ணி யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது, இந்த 50% டேரிஃப்னால ஒருவேளை அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் சரியில்லை, அந்த டவுட் இருக்கிறதுனால அமெரிக்காவை ஒரு மார்க்கெட்டாக இந்த அளவுக்கு இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுனால தான் என்ன கேட்டா அந்த ஃபியூச்சர் க்ரோத் வந்து இந்த 6.5 7ல இருந்து 8.10க்கு போற ஒரு சான்ஸ் வந்து குறைஞ்சதுனால எஃப்ஐஎஸ் வந்து இந்தியாவில் ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறதுல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு சைனா, சவுத் கொரியா அந்த மாதிரி நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த டேரிஃப் சால்வ் ஆயிடுச்சுன்னா உடனே அந்த இந்தியாவோட எதிர்காலம் இன்னைக்கு நடக்கலைன்னாலும் நாளைக்கு நடக்கலனாலும் ஒரு 5-10 வருஷத்துல ஸ்லோவா நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணி நம்ம டெக்னாலஜி டெவலப் பண்ணி சைனாவோட என்ன எக்ஸ்போர்ட் பண்றாங்களோ, இன்னும் நம்மளோட காஸ்ட் அட்வான்டேஜ் சைனா கம்பேர் பண்ணா இன்னும் இருக்கு. இன்னும் அவங்க $13,000 பர் கேபிட்டல் இன்கம், நம்மளோடது வந்து $3,000க்கு கொஞ்சம் கம்மி. ஆனா அது வந்து இன்கம்ல. பட் லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா சைனால வந்து $4.25 per hour manufacturing labour cost, நம்மளது 1.5. ஸோ நல்ல காஸ்ட் அட்வான்டேஜும் இந்தியா இருக்கு. ஸ்கில் லெவலில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம். பட் அதுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காலேருந்து எம்என்சிஸ் வந்து இங்கே மேனுஃபேக்சர் பண்ணாதான் நம்ம நாடோட ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகி அவங்க அந்த டெக்னாலஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி சைனா அப்படிதான் வளர்ந்தது. எல்லா எம்என்சிஸும் பார்த்தீங்கன்னா ஆப்பிள்லேருந்து இவங்கலேருந்து மெக்டானல்ட்ஸ்லேருந்து பெரிய பெரிய ஐபிஎம்லேருந்து எல்லா கம்பெனியும் சைனால போய் தன்னோட உற்பத்தி ஆரம்பிச்சு சைனீஸ் லேபரை யூஸ் பண்ணி ஸ்லோவாக அது ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஆகி சைனாவே இன்னைக்கு டாப் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றோம். அதே பாதை தான் இந்தியாவும் போகணும். ஸோ இந்த அமெரிக்கன் எம்என்சிஸ் வந்து இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கு இங்கேருந்து வர பொருளுக்கு திருப்பி டேரிஃபை போட்டால் அவங்களுக்கு இது காம்படிட்டிவாக இருக்காது. ஸோ இந்த டேரிஃப் வரைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் அமெரிக்கன் எம்என்சிஸ்லாம் வந்து இங்கே வரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. நம்மளும் பிஎல்ஐ மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டு அவங்களை அட்ராக்ட் பண்ண பார்த்தோம், அந்த அளவுக்கு சக்சஸ் ஆகல. பட் இனிமேல் பட்டு அந்த பிஎல்ஐ எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களோ இல்லை புது விதமான ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணாங்களோ இந்த டேரிஃப் இஷ்யூ சால்வ் ஆயிடுச்சுன்னா அந்த காஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு 15% 20% டேரிஃப் வந்தா கூட மற்ற நம்ம கம்பீட்டிங் நாட்டோட அதே டேரிஃப் லெவலில் தான் இருப்போம், பங்களாதேஷோ வியட்நாமோ அதோ. ஸோ அந்த ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டில் அமெரிக்கன் கம்பெனி இந்தியாவோட லேபர் அட்வான்டேஜ் காஸ்ட்டும் சரி சப்ளையும் சரி அதை பயன்படுத்திட்டு அமெரிக்கன் எம்என்சிலாம் இங்கே வந்து ஒரு ஃபேக்டரி செட்டப் பண்ணான்னா நம்ம நாடும் ஓரளவுக்கு அந்த ஸ்கில் டிரான்ஸ்ஃபர் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஃபியூச்சர் க்ரோத் திரும்ப அந்த 8-10% போறதுக்கு அந்த கனவு இருக்கு இல்லையா, அதை வந்து நிறைவேற்கிற மாதிரி தெரிஞ்சா எஃப்ஐஎஸ் திரும்பி லாங் டேர்ம் எஃப்ஐஎஸ் அடிச்சு போட்டுன்னு வருவாங்க. ஸோ நம்ம மார்க்கெட்டுக்கு ஏறாததுக்கு காரணமே இந்த எஃப்ஐஎஸ் எடுத்ததுனால தான். கொஞ்சம் கூட எஃப்ஐஎஸ் திரும்பினா மார்க்கெட் நல்லா வளரும். ஸோ இதனால தான் என்னை பொறுத்த மட்டும் இந்த டேரிஃப் தான் சிங்கிள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இஷ்யூ அந்த எஃப்ஐஎஸ் திரும்பி இந்தியாவுக்கு வர வைக்கிறதுக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், புரிஞ்சுட்டு இருப்பீங்க.
இப்போ வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஸ்பேஸ்ல நமக்கு ஒரு பெரிய மார்க்கெட் ஓப்பன் ஆக போகுது, இந்தியாவில் நிறைய மேனுஃபேக்சரர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அது பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத பேசணும். ஸ்பெசிஃபிக்கா என்னென்ன செக்டார்ஸ்லலாம் இங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு சார்?
ஸோ இந்திய இம்மிடியட்டாக பார்த்தீங்கன்னா எங்கே பாதிப்புன்னா டெக்ஸ்டைல்ஸ் வந்து பெரிய பாதிப்பு, ரெண்டாவது லெதர் ஒரு பெரிய பாதிப்பு, மூணாவது வந்து இது ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி. நாங்கள் தான் நம்மளுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் ஷேர். அமெரிக்காவில் டோட்டலாக ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இம்போர்ட் பண்ணுறதுல 11% இந்தியாவோட ஷேர். ஸோ அது ஒரு பிக் மார்க்கெட் அது. ஸோ இது மூணும் இமிடியேட்டாக எஃபெக்ட் ஆனது டேரிஃப்னால. இது தவிர ஆட்டோ காம்பனன்ட்ஸ் அங்கேயும் இந்த 50% டேரிஃப் போடுறதுனால நம்ம ஆட்டோ காம்பனன்ட்ஸ் கூட நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம் அமெரிக்காவுக்கு, அதுலேயும் ஒரு பாதிப்பு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த செக்டர்லலாம் உங்களுக்கு இமிடியேட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் டேரிஃப் போய் ஓரளவுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும். பட் ஃபியூச்சரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ்லேருந்து எலக்ட்ரிக்கல் மிஷினரிலேருந்து நிறைய இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட்ஸும் இப்போவே நல்ல ஷேர் இருக்குது. ஒரு 18% வந்து electrical and machinery component share இருக்குது. நியூக்ளியர் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா இன்னொரு 5-6%, 25% அந்த மெஷினரி இன்ஜினியரிங் குட்ஸோட எக்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா? பட் அதில் தான் ஃபியூச்சர் பொட்டன்ஷியல் நிறைய. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டெக்ஸ்டைல்ஸ், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிலாம் ஏற்கனவே நடந்த பாதிப்புலேருந்து ஒரு கரெக்ஷன் வரும். பட் ஃபியூச்சர் க்ரோத் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் ஆன்சிலரிஸ், ஆட்டோமொபைல் எக்ஸ்போர்ட்ஸ், அந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நல்ல நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஃபியூச்சர் அதில் தான் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கூடிய மாதிரி தெரியுது.
இன்னொரு பக்கம் IT sector, ID செக்டருக்கு டைரக்டா இந்த டேரிஃப்னால எந்த பாதிப்பும் ஏற்படலைன்னா கூட இன்டைரக்டா யூஎஸோட நிறைய நடவடிக்கைகள் ஐடி செக்டரை, ஐடி ஸ்டாக்ஸை ரொம்ப பாதிச்சதை பார்த்தோம். ஸோ யூஎஸும் இந்தியாவும் ஒரு ஃப்ரெண்ட்லி மூவ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஐடி செக்டருக்கு அதோட இம்பாக்ட் இருக்குமா சார்?
எனக்கு தெரிஞ்சு டேரிஃப்னால இந்தியாவோட எக்கனாமிக் க்ரோத் பாதிக்கப்படலை. ஏன்னா எஸ்என்பியோட ஸ்டேட்மெண்ட்டும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க்கும் ஐஎம்எஃப்பும் கூட இந்தியாவோட டேரிஃப் இருந்தாலும் இந்தியாவோட க்ரோத் ரேட் இந்த 6-7%. ஏன்னா நம்ம டொமஸ்டிக் எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்குது. GST cut, income tax cut, rate cut எல்லாம் பண்ணுறதுனால டொமஸ்டிக் க்ரோத் கன்சம்ஷன்லாம் நல்லா இருக்கிறதுனால இங்கே பேங்கிங் சிஸ்டமும் நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்ணுறதுனால டொமஸ்டிக் நம்ம கரண்ட் ரேட் ஆஃப் க்ரோத்ல பாதிப்பு டேரிஃப்னால வரல, வரவும் வராது. பட் எக்ஸ்பேண்டட் க்ரோத், இங்கேருந்து நம்ம அடுத்த லெவல் க்ரோத்துக்கு போகணும்னா அப்போ இந்த டேரிஃப் வந்து டெஃபினட்டாக ஒரு பாதிப்பு. அண்ட் இதுக்கு தான் சொன்னேன், நம்ம 2% தான் வேர்ல்டு எக்ஸ்போர்ட்டோட ஷேர். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வந்து எக்ஸ்போர்ட்ல அதிகமாக நம்ம சக்ஸஸ் ஆகலை இத்தனை வருஷமா, குட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ்ல எஸ்பெஷலி. ஸோ அதனால இப்போ வந்து இது சால்வ் ஆச்சுன்னா it will be a big thing for the future. So எனக்கு தெரிஞ்சு இந்த டேரிஃபை எப்படி பார்க்கணும்னா ஃபியூச்சர் அப்சைடை லிமிட் பண்ணியிருக்கு. அதனால இந்த டேரிஃப் சால்வ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபியூச்சர் க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் இன்னும் நல்லா ஏறக்கூடிய வாய்ப்பு. பட் இதனால இறங்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம டெசிஷன்ஸ் எடுத்ததுனால, நம்ம டொமஸ்டிக் எக்கானமி ஒரு ஸ்ட்ராங் ஏரியா இருக்கிறதுனால நம்ம ஜிடிபி க்ரோத் கரண்ட் லெவலில் ப்ரொடெக்டடாக தான் இருக்கும்.
ஓகே, எக்கனாமிக் க்ரோத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் நம்ம ருபி, ஸோ ஐஎன்ஆரை பூஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரியான டேரிஃப் கூல் டவுன் ஆகுறதெல்லாம் ஹெல்ப் பண்ணுமா சார்?
டெஃபினட்டா. ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 5% ருபி வீக்கன் ஆயிருக்கு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக பண்ண இருக்கிறதுனால அந்த டாலர் நீடு வந்தது, அதனால போச்சு. ரெண்டாவது ஆர்பிஐ இதை அலோவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 800 billion $700 billion நம்மள்ட்ட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் இருக்கு. ஆர்பிஐ ஆசைப்பட்டா அதை வந்து இந்த ருபி டிப்ரிஷனை ப்ரிவென்ட் பண்ணியிருக்கலாம், அந்த அளவுக்கு நம்ம போட்டுட்டு. பட் ஆர்பிஐ ஏன் பண்ணலன்னா இந்த டேரிஃப் இருக்கிற வரைக்கும் ருபி டிப்ரிஷியேட் ஆனால் அது ஒரு பக்கத்தில் கவுண்டர் டேரிஃப் மூவ்னு சொல்லலாம். அந்த டேரிஃபோட பெயினை கொஞ்சம் குறைக்கிறது. ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு ஆர்பிஐ கூட ஓரளவுக்கு ஒரு ருப்பியை டிப்ரிஷியேட் பண்ண விட்டாங்க. இப்போ டேரிஃப் சால்வ் ஆயிடுச்சுன்னா அது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆர்பிஐ கூட ருப்பியை டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது வந்து ஃப்ரெஷ் டிப்ரிசியேஷன் ஆகிறதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணும். ரெண்டாவது நான் சொன்னபடி டேரிஃப் இஷ்யூ சால்வ் ஆச்சுன்னா எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வரும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக டாலர் இன்ஃப்ளோஸ் இந்தியா வரதுனால ருப்பி கொஞ்ச நாளைக்கு ஸ்ட்ரென்தன் கூட ஆகலாம். ஸோ வீக்கன் ஆகிற வாய்ப்பு இல்லை. ஸோ டெஃபினட்டாக டேரிஃப் சால்வ் ஆச்சுன்னா ருப்பியோட அவுட்லுக்கும் ஃபேவரபுளாக மாறிடும்.
அப்புறம் மார்க்கெட்லயும் இதோட இம்பாக்ட், நம்ம டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, இந்த டேட்ல அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு நியூஸுக்குமே மார்க்கெட் ரியாக்ட் ஆச்சு, மார்க்கெட் நெகட்டிவா ரியாக்ட் ஆனதை கூட பார்க்குறோம். ஸோ இப்போ நாங்க ஒரு சால்வ் பண்ண போறோம், ஒரு பாசிட்டிவான மூவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணும் சார்?
இன்னைக்கே தெரிஞ்சிருக்கு மார்க்கெட் நல்லா ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆயிருக்கு. நேற்று நைட் இந்த நியூஸ் வந்ததுனாலேயே மார்க்கெட் ஏறுறது. ஆனால் என்னன்னா ஞாபகம் வச்சுக்கணும், மார்க்கெட்ல வந்து பயம் அந்த ரூமர்ஸ் எல்லாம் அந்த ஃபேக்ட். இன்ன வரைக்கும் இது ரூமர் தான். ரூமர்னா என்ன, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். அதனால இன்னைக்கு அது வாங்குவாங்க, பட் நாளைக்கே இந்த ஃபுஸ்ன்னு அதுக்கப்புறம் செய்தி இல்லை, ட்ரம்ப் இன்னும் 3 மாசம் கழிச்சு தான் டேரிஃப் சால்வ் ஆகும் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டா இருந்துச்சுக்கோ, திரும்பி இறங்கும். ஸோ மார்க்கெட்டுக்கு வந்து இது ஒரு வாலட்டிலிட்டி உண்டாக்குறது. பட் என்னைக்கு டீல் ஆக்சுவலா சைன் ஆகுது, அனௌன்ஸ் பண்றாரோ, அவர் ட்ரம்ப் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்றாரு இல்லையா, இந்த மாதிரி டேரிஃப் போட்டேன்னு சைன் பண்ணாரு, டேரிஃப் அந்த அடிஷனல் 25% விட்ரா பண்றேன்னு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் என்னைக்கு சைன் பண்றாரோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரு நிரந்தரமா மார்க்கெட்ல ஒரு அப்டிக் வரலாம். இன்னைக்கு வந்து இந்த நியூஸ் பேஸ் பண்ணி ரைஸ் ஆகுது, நாளைக்கே கொஞ்சம் ஆப்போசிட் விபரீதமா நியூஸ் வந்தா திருப்பி இறங்குற வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வாலட்டைல் டைம் தான் இது. ஸோ இந்த நியூஸ் எப்பப்போ நியூஸ் வருதோ, இந்த முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த புலி வர கரை மாதிரி ஆயிடுச்சு. புலி வருது வருது, டேரிஃப் ட்ரேட் டீல் வருது வருது வருதுன்னு நம்ம சொல்லினே இருந்து ஒரு ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு உற்சாகம் வருது, அதுக்கப்புறம் புஷ்ன்னு போயிடுது, உற்சாகம் வருது புஷ்ன்னு போயிடுது. ஸோ அதனால இந்த வாலட்டிலிட்டி வந்துனே இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல்பட்டு இந்த மாதிரி இந்த பேச்சுவார்த்தை சொல்லுக்கு அந்த அளவுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணாம வெயிட் பண்ணுவோம். டீல் ஆக்சுவலா சைன் ஆகட்டும், அவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணிட்டோம், அந்த அடிஷனல் டேரிஃபை எடுக்கட்டும். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, இப்போ ரஷ்யன் ஆயில் வந்து இந்தியாவே குறைச்சிட்டாங்க, அதனால நான் அது பண்ணுவேன்னு அவரே சொல்லியிருக்காரு. பட் அது சொல்றது ஒண்ணு, செய்யறது இன்னொன்னு. So let him walk the talk. சொல்றதுல இருந்து ஒரு தடவை எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணி இந்தியா ரஷ்யன் ஆயில கம்மி பண்ணிட்டாங்க, அதனால இந்த அடிஷனல் 25% போட்டு நான் இன்னியோட எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு தான் உங்களுக்கு ரியலா வந்து ஒரு மார்க்கெட்ல ஒரு அவுட்லுக் வந்து சரி, இவர் வந்து சொல்றதை செய்கிறாரு, ஸோ இனிமே வந்து ட்ரேட் டீலும் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ இன்னைக்கு தெரிஞ்ச இதெல்லாம் ஒரு temporary bounce back, follow through action ஆச்சுன்னா இது பெர்மனன்ட் பவுன்ஸ் பேக் ஆகும்.
இன்னொரு பக்கம் ஐடி செக்டருக்கு டைரக்டா இந்த டேரிஃப்னால எந்த பாதிப்பும் ஏற்படலைன்னா கூட இன்டைரக்டா யூஎஸோட நிறைய நடவடிக்கைகள் ஐடி செக்டரை, ஐடி ஸ்டாக்ஸை ரொம்ப பாதிச்சதை பார்த்தோம். ஸோ யூஎஸும் இந்தியாவும் ஒரு ஃப்ரெண்ட்லி மூவ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஐடி செக்டருக்கு அதோட இம்பாக்ட் இருக்குமா சார்?
டெஃபினட்டா. ஏன்னா என்னன்னா ஒரு பயம் இருந்துன்னே இருந்தது. இப்போ யூஎஸோட இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் இப்போ சரியா போகலை. ஏன்னா 50% டேரிஃப் போட்டாரு, அப்புறம் இந்தியாவை டெட் எக்கானமின்னு கூப்பிட்டாரு. அந்த மாதிரி சரியா போகலைனால ஏதாவது ஒரு பயம் இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் சர்வீஸ் மேலேயும் டேரிஃப் போட்டுற போறாரு.
ஸோ அந்த ஒரு நெகட்டிவ் ஓவர் ஹேங், அதுக்கு இங்கிலீஷ்ல வந்து டெமாக்கல் சோடுன்னு சொல்லுவாங்க. என்னைக்கு அந்த கத்தி வந்து தலையில விழப்போகுதுன்னு தெரியாம இருந்ததால ஒரு அன்சர்டன்டி இருந்தது ஐடிக்கு. அதை தவிர ஐடி செக்டருக்கு பாதிக்கிறது இந்த ஏஐ ரிலேட்டட் மேட்டர் அதெல்லாம் கூட இருந்தது. யூஎஸ் ஸ்லோ டவுன் மேட்டரும் இருக்கு. பட் இந்த டேரிஃபே ஒருவேளை ஒரு செக்டர்ல போட போறாரோ அப்படின்னு ஒரு உள்ளூர் ஒரு பயம் இருந்ததுனால IT sector மேல ஒரு பர்ஃபார்மன்ஸ்ல ஸ்டாக் மார்க்கெட்ல அது பர்ஃபார்மன்ஸ் அண்டர் பர்ஃபார்மிங் இருந்தது. பட் ஒன்ஸ் இது சால்வ் ஆச்சுன்னா டெஃபினட்டா அந்த ஐடி செக்டரோட அவுட்லுக்கும் மார்க்கெட்டு பொறுத்த மட்டும் மாறும். ரெண்டாவது என்னன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா நேத்திக்கோ முந்தானத்துக்கோ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, இன்னும் அமெரிக்காட்ட வந்து H1B visa substitute பண்றதுக்கு ஸ்கில்டு லேபர் இல்லை அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இதனால H1Bல $100,000 ஃபீ எல்லாம் போட்டு இதை போட்டு எல்லாருக்கும் பயம் கொடுத்தாட்டுறாரு. இப்போ என்னடான்னா H1Bயை சப்ஸ்டியூட் பண்றதுக்கு அமெரிக்கால லேபர் இல்லைன்னு ஒத்துட்டாரு. ஸோ அதுவும் IT sector பொறுத்தவரை ஒரு நல்ல பாசிட்டிவ் செய்தி. ஸோ டெஃபினட்டா எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நம்ம டோட்டலா ஒரு 60% ஆஃப் the services exports வந்து ஐடினால இருக்கு நம்மளுக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்க்கே வந்து ஒரு $20 பில்லியன் மேல ஐடி. ஸோ டெஃபினட்டா ஐடி ஒரு இம்பார்ட்டன்ட் செக்டர். இந்த டேரிஃபோட நியூஸ், பாசிட்டிவ் நியூஸ் வந்தாலே ஐடிக்கும் அதோட ஒரு டெய்ல் விண்டு கிடைக்கும்.
இந்த நியூஸை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பேசணும். இன்னொரு பக்கம் ரீட்டைல் இன்வெஸ்டரோட பெர்ஸ்பெக்டிவ். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இந்த நியூஸ்க்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், இந்த டைம்ல ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்லயோ இல்லை செக்டர்லயோ நம்ம என்டர் ஆகலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த நியூஸை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ரீட்டைல் இன்வெஸ்டர் பதிலா நான் வந்து இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ரீட்டைல்னா ரொம்ப சில்லறை இன்வெஸ்டர்னா அவங்க ஜென்ரலாக அவ்வளோ ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ நான் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர், ஏன்னா அதில் கொஞ்சம் பணம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, இது இருப்பாங்க. ரெண்டாவது அவங்களே வந்து அவங்களோட ரிஸ்க் கேபிடைட்டை தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஏன்னா சில பேரோட சுபாவம் அப்படி இருக்கும். அதாவது ரிஸ்க் எடுக்கிறதுக்கு கன்சர்வேட்டிவ்னா டெஃபினட்டாக அந்த அளவுக்கு ஈக்விட்டி மார்க்கெட்ல எடுக்க மாட்டாங்க. பட் ஒரு மாடரேட்டு இல்லை ஒரு ஹை ரிஸ்க் எடுத்துங்களேன். ஸோ ஒரு ஹை ரிஸ்க் கம்ஃபர்டபுளாக இருக்கிற இன்வெஸ்டர் இன்ஃபேக்ட் ஒரு diversified portfolio of export orient sector இப்போ ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ட்ரம்ப் இது மாதிரி பேசுறது, சைனாவோட கூட ஓரளவுக்கு ஒரு ஒத்துமைக்கு வந்துட்டாரு. அவருக்கு வந்து இப்போ ஒரு இந்த லேட்டஸ்ட் நியூஸ் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டாயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம், 6 மாசம் எப்போனாலும் எப்போ இந்த டேரிஃப் விஷயம் சால்வ் ஆயிடும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால பட் நடுவில் வாலட்டிலிட்டி இருக்கும். ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ண இல்லையா, நான் வந்து வாலட்டிலிட்டி இருக்கும். ஏன்னா அந்த நியூஸ் ஒரு பக்கம் பாசிட்டிவ் வரும், ஒரு நாளைக்கு கொஞ்சம் லெஸ் பாசிட்டிவாக வரும். பட் இதை மீறி தாண்டி போய் ஒரு ஒரு வருஷம் அவுட்லுக் வச்சுன்னா கூட எனக்கு தெரிஞ்சு இந்த டேரிஃப் விஷயம் டெஃபினட்டாக சால்வ் ஆகி எஃப்ஐஎஸ் திரும்ப வந்துருவாங்க. ஸோ அந்த விதத்துல ஒரு ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் வந்து இன்னைக்கு ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ல ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ. ஸோ இதில் ஐடியும் இருக்கணும், ஃபார்மாவும் இருக்கணும், டெக்ஸ்டைலும் இருக்கணும், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இருக்கணும், இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட்ஸும் இருக்கணும், ஆட்டோ காம்பனன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுறதுக்கு நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி டெலிவரி இந்த செக்டரல் ஃபண்ட்ஸும் இருக்கு இந்த மாதிரி இந்த செக்டருக்கு. ஸோ அதை வச்சு ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டர் ரெண்டு விஷயம் டைவர்சிஃபை பண்ணணும். ஏன்னா இது எல்லா செக்டரையும் கவர் பண்ணணும், ஏதாவது ஒன்றை பிக் பண்ணக்கூடாது. ரெண்டாவது ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இந்த வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால அந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங் சொல்லுவாங்க. இன்னைக்கு விழுறதோ அதிகமாக வாங்குறது, என்னைக்கு ஏறுறதோ அன்னைக்கு கம்மியாக வாங்குறது. இந்த SIP கான்செப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற மாதிரி அவங்க இந்த செக்டோரல் மியூச்சுவல் ஃபண்ட்லயும் இல்ல ஒரு டைவர்சிஃபைட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ ஒரு 25-30 ஸ்டாக் பிக் பண்ணிட்டு, ஆனா அது அந்த போர்ட்ஃபோலியோல மாசம் மாசம் ஒரு தொகையை வந்து போட்டு இந்த உங்க போர்ட்ஃபோலியோ நீங்க வாங்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் நீங்க சிஸ்டமேட்டிக்கா வாங்கினீங்கன்னா இந்த இதெல்லாம் சால்வ் ஆரம்பிச்ச உங்க போர்ட்ஃபோலியோ டெஃபினட்டா ஒரு அப்டிக்ல இருக்கும். பட் எதுக்கு சொன்னேன்னா வாலட்டைல் டைம்ஸ், அதனால ஸ்டாகர்டா பண்ணும், டைவர்சிஃபை பண்ணும். இதே சமயத்தில் ஒரு மாடரேட் ரிஸ்க் இன்வெஸ்டர் இருந்தா நீங்க டைரக்டா மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க எந்த டைவர்சிஃபைடு ஃபண்ட்லயும் போட்டாலும் அது சரி. எனக்கு பிடிச்ச டைவர்சிஃபைட் ஃபண்டு மல்டி கேப். ஏன்னா மல்டி கேப்ல தான் உங்களுக்கு small cap, mid cap, large cap மூணுக்கும் ஒரு சமமான பங்கு கம்பல்சரியா இருக்கு. ஏன்னா இந்த டெக்ஸ்டைல்ஸ், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் தான் இருக்கு. ஐடிலாம் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் தான் இருக்கு. ஸோ ஆட்டோல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மல்டி கேப் போர்ட்ஃபோலியோ ஃபார்ம் பண்றது தான் பெஸ்ட்டு. ஸோ அதுவும் மாடரேட்டா இருக்கு, ரிஸ்க் இருக்கிறதுனால, அந்த வாலிட்டி இருக்கிறதுனால ஒரு எஸ்ஐபி மூலமா ஸ்டாகர்டா மல்டி கேப் ஃபண்ட்ஸோ லார்ஜ் அண்ட் மிட் கேப் அந்த மாதிரி ஃபண்ட்ஸில் நீங்க கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆஸ் அ மாடரேட் இன்வெஸ்டர் நீங்க மியூச்சுவல் ஃபண்டை நம்புங்க. ஆஸ் அக்ரெசிவ் இன்வெஸ்டர் நீங்க உங்களோட own portfolio of high risk ஸ்டாக்ஸை வச்சு நான் சொன்னபடி பண்ணலாம். இல்லை செக்டோரல் ஃபண்ட்ஸை கூட சூஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஹை ரிஸ்க் இன்வெஸ்டர்ஸ் வந்து செக்டரல் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஒட்டுமொத்தமா இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டே வந்து 2% தான் குளோபலா பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற இந்த ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம ஒரு செக்டரல் ஃபண்ட் போறது கரெக்டா இருக்குமா சார்? அந்த அளவுக்கு அது மொமெண்டம் கொடுக்குமா?
சரி, நான் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, அதனால தான் ஹை ரிஸ்க் இன்வெஸ்ட் சொன்னேன். மொமெண்டம் கொடுக்கும், பட் பொறுமை தேவை, டைவர்சிஃபிகேஷனும் தேவை. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு செக்டர் ஃபண்டில் நம்பாம மல்டிபிள், இப்போ யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர், ஒரு ஐடி ஃபண்டு, ஒரு ஃபார்மா ஃபண்டு, ஒரு ஆட்டோ ஃபண்ட்லேயும் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கும், சர்வீசஸ் ஃபண்ட்லேயும் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைடாக செக்டரல் ஃபண்டு எடுத்துட்டு ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக ஃபியூச்சர். இன்னைக்கு வந்து உடனே நாளைக்கு ஏற போகிற ஸ்டாக் வாங்கி நாளைக்கு ஏற போகிற செக்டர் வாங்குறதுக்கு இல்லை, ஒரு 3 to 5 year Outlook வச்சுட்டு இது ஒரு நல்ல டைம் வாங்குறதுக்கு. ஏன்னா இந்த டேரிஃபோட இதனால ஒரு ஹெட்விண்ட்னால இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது பாதிக்கப்பட்டிருக்குல இன்வெஸ்ட்மெண்ட்ல பிலாசபி என்னமா, பை லோ செல் ஹை. இன்னைக்கு அது லோவா இருக்கு ரிலேட்டிவா. இந்தியாவில் எதுவுமே சீப்புன்னு சொல்லக்கூடாது, ரிலேட்டிவா லோவா இருக்கு. ஸோ பட் ஆனா எனக்கு தெரிஞ்ச light is there at the end of the tunnel. அதாவது என்னைக்காவது இந்த டாரிஃப் இஷ்யூ சால்வ் ஆகி நம்ம ஃபியூச்சர் எக்ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு நல்ல பூஸ்ட் கிடைக்கிற கூட வாய்ப்பு எப்போ நடக்கும், அதுதான் ஒரு டவுட். அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி செக்டரல் ஃபண்ட்ஸ்ல போட்டா கூட டைவர்சிஃபை பண்ணுங்க. 2 3 3 4 செக்டர் ஃபண்டை சேர்த்து வாங்கிக்கோங்க, எஸ்ஐபி மூலமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ இது ரெண்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வாலட்டைல் இருக்கும். அது 3 மாசம் 6 மாசத்துக்கு வாலட்டிலிட்டி டெஃபினட்டா இருக்கும். பட் அந்த வாலட்டைல் டைம்ல நீங்க இந்த மாதிரி அக்யூமுலேட் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்க ஃபியூச்சருக்கு டெஃபினட்டா அது நல்லது.
ஓகே, யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் என்ன மாதிரியான வழியில போக போகுது, இதை இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி.